அவர் நம்பி இருக்கிறவங்களுக்கு அவர் வந்து நல்லது செஞ்சாலே போதும். அந்த 41 குடும்பத்துக்கு நீ ஒரு மாசம் கழிச்சு நீ மகாபலிபுரத்துல ஆறுதல் சொல்லு. எதுக்குங்க அந்த ஆறுதல் கூட? ஒரு மாசம் கழிச்சு ஆறுதல் சொல்லுவார், நான் கேக்குறேன்.
இது வந்து கட்சி மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து ஒரு முதலாளி கிட்ட வந்து நம்ம போய் கை நீட்டி வந்து கூலி சம்பளம் வாங்குறோம் பாத்தீங்களா, அது மாதிரி தான் தெரியுது.
இந்த 41 உயிரையும் நீங்க ஒரு மாசம் கழிச்சு வந்து கொடுக்குற ஆறுதலுக்கு எதுக்கு நீங்க இப்படி, எதுக்காக நீங்க வந்து உள்ள வரீங்க? உங்களால முடிஞ்சா இறங்கி செய்யுங்க, இல்லையா விலகி போங்க, இருக்கிறவங்க செஞ்சுட்டு போட்டோம்.
இப்போ வந்து புதுசா என்னவோ நான் இருக்கிற இடத்துல நீங்க வந்து என்ன பாருங்க, நீங்க வந்து என்ன பார்த்தாதான் நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவேன்ற மாதிரி இருக்குல்ல.
இத்தனை ஒரு துயரமான சம்பவம் நடந்து விட்டது. அவரு எப்ப போனாரு? அந்த நைட்டே கிளம்பி சென்னை வந்துட்டார்.
சொன்னா நம்மளுக்கு உபயோகம் செய்யறதுக்கு, ஒரு நல்லது செய்யறதுக்கு தான் நீங்க வரணும். இப்பவே நீங்க ஆரம்பத்திலேயே நீங்க எங்களுக்கு கஷ்டம் கொடுத்தா உங்களை நம்பி நம்ம எப்படி ஓட்டு போடணும், உங்களை நம்பி நம்ம எப்படி ஆட்சி கொடுக்கணும்? சொல் புத்தி இல்லைன்னா செய்யல, யாருன்னா சொல்றாங்களே அதனாச்சும் வச்சு நம்ம பார்க்கணும். அதுவும் இல்லாம நீங்க இருக்கும் போது நம்மளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல பொதுவாவே எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எத்தனை கட்சி இருக்குது, அத்தனை கட்சிக்கார் வந்து பேசுறாங்க, ஆறுதலை வார்த்தை சொல்லிட்டு வந்தாங்க. நீ என்ன மயிரா புடுங்கன்னு.
மக்களுங்க வீட்டிலே போறாங்க, வீட்டுக்குள்ளே போறாங்க, அவங்கவுங்க தேவையை பாக்குறாங்க. அந்த மாதிரி தலைவர் தான் எங்களுக்கு தேவை. நீ வீட்டு உள்ள ஒளிஞ்சுக்கினு நீ மக்களுங்க எப்படின்னா செத்துன்னு போட்ட நான் உயிர் தப்பிச்சு நான் வந்தா போதுன்னு சொல்ற தலைவர் எங்களுக்கு தேவையில்லை.